A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்து மூன்று ஒருநாள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாட இருக்கிறது. இதற்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியலை பிசிசிஐ வெளியிட்டது. அதில் டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்த ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒருநாள் போட்டிக்கான அணியில் இடம் பிடித்தனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு இருவரும் விளையாட இருப்பதால் ரசிகர்கள் உற்சாகமடைந்தனர். அதே நேரத்தில் ஒருநாள் போட்டிகளில் ரோஹித் சர்மா கேப்டனாக தொடருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பிசிசிஐ ட்விஸ்ட் கொடுத்தது. இந்திய அணியில் ஒருநாள் போட்டிகளுக்கான புதிய கேப்டனாக சுப்மன் கில்லை அறிவித்து ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவி பறிக்கப்பட்டது. இது ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களுக்கே அதிர்ச்சியை கொடுத்தது. பிசிசிஐ தேர்வுக்குழுவின் தலைவர் அஜித் அகர்கரிடம் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி நீக்கம் பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அகர்கர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பையில் விளையாட ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இன்னும் உறுதியாகவில்லை. மூன்று வடிவங்களுக்கும் வெவ்வேறு கேப்டன்களை வைத்திருப்பதும் நடைமுறைக்கு சாத்தியமற்றது. ஒருநாள் போட்டிகளை பொறுத்தவரை குறைவாகவே விளையாடுவதால் இப்போதே கில்லை கேப்டனாக நியமித்தால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பைக்கு தயாராக முடியும் என்று அவர் தெரிவித்தார். விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகிய இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பையில் விளையாடுவார்கள் என அவர்களது ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் அஜித் அகர்கரின் இந்த பதில் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி நீக்கம் இந்திய அணியின் பட்டியல் வெளியிடுவதற்கு முன்பே ரோஹித் சர்மாவிற்கு தெரியுமா என்ற கேள்விக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு முன்பாகவே இதை அவரிடம் தெரிவித்தோம் எனவும் அஜித் அகர்கர் கூறியிருக்கிறார். கேப்டன்சி நீக்கப்பட்டது குறித்து ரோஹித் சர்மா என்ன சொன்னார் என அஜித் அகர்கரிடம் கேட்டதற்கு, அது எனக்கும் ரோஹித்துக்கும் இடையிலான உரையாடல், அதனை பொதுவெளியில் தெரிவிக்க விருப்பம் இல்லை என தெரிவித்தார். ரோஹித் சர்மா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒருநாள் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணியை வழிநடத்தி சென்றார். இந்த ஆண்டு நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரை அவர் வென்று கொடுத்தார். அவரை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கும் முடிவு அவ்வளவு எளிதானது அல்ல என்பதையும் அகர்கர் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து பேசிய இந்திய அணியின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் ஹர்பஜன் சிங், சுப்மன் கில்லுக்கு வாழ்த்துக்கள். அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அணியை சிறப்பாக வழிநடத்துகிறார். தற்போது மேலும் ஒரு பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ரோஹித்தை கேப்டனாக பார்க்காமல் இருப்பது எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. நீங்கள் ரோஹித்தை அணியில் தேர்வு செய்கிறீர்கள் என்றால் அவரை கேப்டனாக்குங்கள். ஏனென்றால் சமீபத்தில்தான் அவர் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியை வென்று கொடுத்திருக்கிறார். இந்த தொடரில் அவர் கேப்டனாக இருந்திருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒருநாள் உலகக் கோப்பையை பற்றி அணி தேர்வாளர்கள் யோசிக்கிறார்கள் என்றால் அதற்கு இன்னும் நீண்ட காலம் உள்ளது என குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் வர்ணனையாளருமான ஆகாஷ் சோப்ரா அணி தேர்வாளர்கள் செய்தது சரிதான் என தெரிவித்திருக்கிறார். பெரிய தொடர்களுக்கு முன்பாக ரோஹித் சர்மாவுக்கு போதிய நேரம் வழங்கப்பட்டதை போல சுப்மன் கில்லுக்கும் போதிய நேரம் வழங்கப்படுவது சரிதான் என்றார். இந்திய அணியின் முன்னாள் வீரரும் வர்ணனையாளருமான சடகோபன் ரமேஷ் இதுகுறித்து பேசிய போது, பிசிசிஐயின் இந்த மாதிரியான முடிவு ஜாம்பவான் வீரர்கள் ஓய்வு பெற தள்ளப்படுவதற்கான சூழலை உருவாக்குவதாக தெரிவித்திருக்கிறார். இந்திய அணியின் முன்னாள் உதவி பயிற்சியாளரான அபிஷேக் நாயர் தொலைக்காட்சியில் பேசுகையில், என்னை பொறுத்தவரை தேர்வானவர்கள் ரோஹித் சர்மாவிடம் பேசினார்களா என்பது மட்டுமே முக்கியமானது. ரோஹித் சர்மாவும் தேர்வாளர்களும் கில்லுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என ஒப்புக்கொண்டால் அது சரியே என்று அவர் தெரிவித்திருக்கிறார். தனது கேப்டன்சி மூலம் இந்திய அணிக்காக இரண்டு தொடர் ஐசிசி கோப்பைகள், ஏராளமான வெற்றிகளை வாங்கிக் கொடுத்த ரோஹித் சர்மாவுக்கு பிசிசிஐ கொடுத்தது அவமரியாதையும் துரோகமும் தான் என ரோஹித் சர்மாவின் ஆதரவாளர்கள் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.